விபத்தை ஏற்படுத்தும் வகையில் சாலையை ஆக்கிரமித்து செல்லும் கால்நடைகளால் வாகன ஓட்டிகள் அச்சம். அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை அருகே உள்ள கொத்தங்குடி பகுதியில் திருத்துறைப்பூண்டி திருவாரூர் முக்கிய பிரதான சாலையாக இருந்து வருகிறது. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்களும் பொதுமக்களும் இந்த வழியாகத்தான் சென்று வருகின்றனர். இந்த பகுதியில் விபத்துகளும் அதிக அளவில் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கால்நடைகளின் உரிமையாளர்கள் சாலையில் கால்நடைகளை கூட்டம் கூட்டமாக அவிழ்த்து விட்டு விடுகின்றனர். இதனால் விபத்துகளும் தொடர்ந்த வண்ணமாக உள்ளது. ஒரே நேரத்தில் 30க்கும் மேற்பட்ட கால்நடைகள் சாலையை ஆக்கிரமித்து செல்வதால் இருசக்கர வாகனத்தில் குழந்தைகளோடு செல்பவர்கள் கடும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். சாலைகளில் கால்நடைகளை அவிழ்த்துவிட்டு சாலை விதிகளை கடைபிடிக்காத கால்நடைகளின் உரிமையாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.